வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐம்பதாவது கவிதை இன்று. ஆதிசக்தி தனை உடம்பில் அரனும் கோத்தான், அயன் வாணிதனை நாவில் அமர்த்தி கொண்டான், சோதி மணி முகத்தினலை செல்வமெல்லாம் சுரந்தருளும் விழியாளை திருவை மார்பில் மாதவனும் ஏந்தினான். வானோர்க்கேனும் மாதரின்பம் போல் பிரிதோர் இன்பமுண்டோ? காதல் செய்யும் மனைவியே சக்தி கண்டீர், கடவுள் நிலை அவளாலே எய்த வேண்டும். காதலின் பெருமையை நேற்று சொன்ன மகாகவி காதலியின் பெருமையை இன்று சொல்கிறார். காதல் செய்யும் மனைவிதான் சக்தியின் வடிவம். அவள் இல்லாமல் எங்க உனக்கு ஆற்றல்? இந்த உண்மை இந்த உலகில் மட்டுமில்ல, மேலுலகத்திலும் இதுதான் நடக்கிறது. இது தெரிந்ததால் தான் இந்த சக்தியின் வடிவத்தை, பராசக்தியை சிவபெருமான் தன் உடலிலேயே ஒரு பாகத்தை கொடுத்து அர்த்தநாரீஸ்வரராக நிற்கிறார். பிரம்மதேவன் கலைமகளை தன் நாவில் அமர்த்தி கொண்டார். திருமால் பக்கம் திரும்பி பார்த்தால் அவள் செல்வத் திருமகள். அப்ப அவளோட முகமே எப்படி பிரகாசமா இருக்கிறதா பாரதியின் கற்பனை சிறகடிச்சு பறக்குது பாருங்க. அப்படி ஒரு ரத்தினம் போல் ஜொலிக்கின்ற முகம், அவளுடைய விழிகளிலேயே அனைத்து செல்வங்களையும் தருகின்ற பிரகாசம் தெரிகிறது. திரு அவள் ஐஸ்வர்யங்கள் அனைத்தையும் தருகின்ற அந்த திருமகளை மாதவன் தன் மார்பில் ஏந்தி இருக்கிறான். தெய்வங்களாக இருந்தால் கூட பெண் இன்பத்தை போன்ற பிரிதோர் இன்பம் இல்லை என்றால் மனிதர்களுக்கு சொல்லவா வேண்டும்? இந்த பெரியவர்கள் இதையெல்லாம் கதைதான், இல்லை என்று சொல்லவில்லை. இந்த கதைகள் எல்லாம் தோன்றிய காரணம் என்ன? மனைவிதான் சக்தியின் வடிவம் என்பதை புரிந்து கொண்டு திருவள்ளுவர் சொல்வார்ல, புகழ் புரிந்த இல் இலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறு போல் பீடு நடை. மனைவி சரியா இருந்தா உனக்கு எல்லாம் சரியா இருக்குன்னு அர்த்தம். மனைவி சரியா இல்லைன்னா உங்ககிட்ட எது இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை, நீ வெத்து பயலா போயிடுவேன்னு திருவள்ளுவர் ஒரு வார்னிங் மெசேஜ் கொடுக்கிறார்.
எனவே மனிதர்கள் மனைவியின் மகத்துவத்தை உணர்ந்து கொண்டு மனித பிறவியின் நோக்கமான இறைநிலை உணர்வு பெறுவதற்கே இந்த மனைவியின் துணைதான் தேவைப்படுகிறது. இந்த கருத்தைத்தான் பாரதி வலியுறுத்தி சொல்கிறார். தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.